ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ A2Z Chennai Real Estate ஒரு நியூஸ் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கோங்க. நல்ல நல்ல அழகழகான வீடுங்களா ரிவ்யூ பண்ணுறதுக்காக தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். நம்ம கீழே வாங்கின கஸ்டமர் நிறைய பேர் வந்து இங்கே வந்து கிரக பிரவேசம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு சூப்பரான கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் 1900 ஸ்கொயர் ஃபீட்ல பில்டிங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகழகான வீடுங்க இருக்கு பாருங்க. அழகான எலிவேஷன் சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். பஸ் ஸ்டாப் பஸ் போகிற மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைல இருக்குங்க. போரூர் டு குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்க்கலாம். நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நம்மளுக்கு ப்ரோக்கரேஜ் தேவையில்லைங்க. தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த பில்டர் கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கலாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீடைல் பார்த்துடலாம். நல்ல ஒரு அழகான கிராண்டியரான ஒரு எலிவேஷன், நல்ல ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங் தனியாக கேட்டும், விசிட்டருக்கு தனியாக கேட்டும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் இங்கே நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். ஒரு 4-5 பைக் நிறுத்திக்கலாம். மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் எஃபெக்ட்ல பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் சூப்பராகவும் இருக்குது பாருங்க. இந்த கார் பார்க்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஃபுல் வியூ பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரிய வரும் எவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். சைடில் வந்து மூணு அடி செட் பேக்கும் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பார்த்த மாதிரி வச்சிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நார்த்தும் மாற்றி தருவோங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து மெயின் டோரு ஃபுல்லாகவே வந்து பாலிஷ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15க்கு ஒரு 16ன்ற சைஸில் இந்த ஹாலோட சைஸ் அமைஞ்சிருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் ஃபால் சீலிங் சூப்பராகவே இருக்குங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டும் நல்ல ஒரு 100 இன்ச் டிவி நீங்கள் வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான டிவி யூனிட் நல்லா ஒரு அழகாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷ் பேஷின் செட்டப் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறது நல்லா இருக்கு. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமுலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. கிச்சனில் எல் டைப்ல கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே வந்து கிரானைட்ல உங்களுக்கு வந்து மேடை ப்ளஸ் வந்து ஃபுல்லாகவே மாடல் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஸ்பைஸ் ட்ராக் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா செட் பேக் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. மேலே 3 ஃபீட்டில் உங்களுக்கு வந்து செட் பேக் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. இந்த சைடில் வாங்க போயிட்டு பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு அட்டாச்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 6க்கு 4ன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இது வந்து ஒரு கீழே இருக்க ஒரு பெட்ரூம். இது ஒரு பெட்ரூம் ஒரு டோர், அழகான ப்ளஸ் 2 டோர் தான். ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு 10க்கு 10ன்ற ரூமு, ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே ஒரு பல்பு கூட நீங்கள் ஃபிட் பண்ணணும்னு தேவையில்லைங்க. ஃபுல்லாக வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
கீழே இருந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியா வந்துருங்க. இது பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த லாபி ஏரியா. லாபி ஏரியா தாண்டி வந்தீங்கன்னா இங்கே வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு ஒரு 17 சார். ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. அதில் ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு 5ன்ற சைஸில் டாய்லெட் இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி செட்டப் தாங்க. பால்கனி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பால்கனி தான். உங்களுக்கு வந்து ரோட் சைட் வியூ நல்லா இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் சைட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ரோடு, பேக் சைட்லேயும் ரோடு வருங்க. ப்ளஸ் வந்து இந்த பால்கனிலையும் உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் நல்லா அழகாகவே கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு நல்லா ஒரு அழகாக ப்ரீமியமாக இருக்குங்க. இதுதான் இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு 15க்கு ஒரு 17 சைஸில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. ஷெல்ஃபு, 2 ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாம் வந்து அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. நல்ல பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த கபோர்டும் வந்து பார்த்தீங்கன்னா 2 கபோர்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு லாஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குங்க. இது பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க.